என் பேர் தரிஃபா, நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ வந்து நான் கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு வந்து மந்திர பென்சில். ஒரு ஊரில் வந்து ஒரு ஊரில் வந்து விக்னேஷ்னு ஒரு பையன் இருந்தானா. அப்புறம் வந்து அந்த பையன் வந்து ரொம்ப ஏழையாம். அந்த அவங்க அம்மாவும் இல்லை, அவங்க அப்பாவும் இல்லை. அவன் வந்து அவங்க பாட்டி கிட்ட தான் வளர்ந்தானா. அதனால வந்து அவன்கிட்ட பென்சில் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. என்ன பண்ணானா, அவன் வந்து ஒரு ஒரு ரூபாவா ரெண்டு ரெண்டு ரூபா சேர்த்து ஒரு பத்து ரூபா வச்சுட்டு இருந்தானா. பென்சில் வாங்கலான்னு போகும்போது அப்போ ஒரு தாத்தாவை பார்க்குறானா ரோட்ல. பா, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எனக்கு சாப்பாடு வாங்கி தாப்பான்றாரா. சரி சொல்லி அந்த பையன் வந்து அந்த பையன் வந்து அவன் வச்சுட்டு இருந்த காசுல வந்து ரொட்டியும் தண்ணியும் வாங்கிட்டு போய் பக்கத்துல இருக்கிற கடையில வந்து வாங்கிட்டு போய் அந்த தாத்தா கொடுத்தாராம். அந்த தாத்தா வந்து நன்றி, ரொம்ப நன்றி சொல்லி அவரு ரொம்ப பழமையான ஒரு பையில இருந்து துரும் பிடிச்ச பாக்ஸ்ல இருந்து ஒரு மினுக்கிற பென்சில் எடுத்தாராம். அந்த பென்சில் வந்து தாத்தா சொல்றாராம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இதுல எது வரைஞ்சாலும் அப்படியே வரும் அப்படி சொன்னாராம். அந்த தாத்தா சரிங்க, நான் என்னோட ஏழையா இருக்கவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னானா அவன். அந்த தா அந்த தாத்தாவோ சரி, இது யார்கிட்டயும் சொல்லாத சொன்னாராம். அப்புறம் அந்த ரோட்ல போயிட்டே இருக்கும் போது அவன் வந்து ஒரு நாலு நாலு வயசானவங்களை பாக்குறானா. வீடு, தண்ணி, சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் இல்லாம ரோட்ல தனியா தவிச்சிட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து வீடு, தண்ணி, சாப்பாடு, செருப்பு எல்லாம் வாங்கி கொடுத்தானா. அப்புறம் கொஞ்ச நாள் அவன் வீட்டுக்கு போகும்போது இன்னொரு ஒரு பொண்ணை பாக்குறானா. வெட்டி பட்டி வித்துட்டு இருந்துச்சான். சின்ன பொண்ணு, காலில் செருப்பு இல்லாம சாப்பிட உணவு இல்லாம வித்துட்டு இருந்துச்சான். அப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணானா, அந்த மந்திர பென்சில்ல வந்து வரைஞ்சி அந்த பொண்ணுக்கு செருப்பு, பழங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தானா. அந்த அவன் வந்து அந்த ஊரோட மேயர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாராம். இதெல்லாம் எப்படி இவனுக்கு வருது அப்புறம் சொன்னாராம். அப்புறம் வந்து அவரோட வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சாராம். அப்புறம் தான் அவர் அவருக்கு ஒரு யோடி ஐடியா வருதான். அது சொன்னாராம், இந்த மாதிரி இப்ப இது பணக்காரங்க மட்டும்தான் மந்திரத்தை யூஸ் பண்ணணும், ஏழைங்கெல்லாம் மந்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டளை போட ஆரம்பிச்சாராம். அந்த கட்டளையில வந்து இப்பதான் அவன் ஏழை இல்ல, அதனால என்ன ஆயிடுச்சு, அவன் வந்து அவன் வந்து மந்திரத்தை யூஸ் பண்றதால அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடும் போது சொன்னானா, இந்த மாதிரி என்கிட்ட மந்திர பென்சில்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னானா. அப்புறம் அந்த மேயர் வந்தாராம். மேயர் சொன்னாரா, நீ யூஸ் பண்ணதை நான் பார்த்தேன், மரியாதையா அந்த பென்சிலை கொடு அப்படின்னு சொன்னாராம். அதனால என்ன பண்ணா, அந்த பென்சிலும் அவனை வழி இல்லாம அதை கொடுத்தானா. மேயர் வரைஞ்சாராம், ஒரு தங்க தங்க காசு கொடுக்குற ஒரு மரத்தை வரைஞ்சாராம். அந்த தங்க காசே வரலையா, தங்க மரமே வரலையா. அதனால என்ன பண்ணாரா, அந்த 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 போலீஸ் கிட்ட கொடுத்து நான் நீ வரைஞ்சி பாரு சொல்றாராம். அந்த போலீஸ் வந்து அவனோட அவனோட கற்பனையில வந்து ஒரு குதிரை வரைகிறானா, அதுவும் வரவே இல்லையா. அப்புறம் தான் இன்னொரு ஒரு போலீஸ் சொல்றானா, இது வந்து எப்படி வரும்னா அந்த பையன் யூஸ் பண்ணா மட்டும்தான் வரும் அப்படி சொல்லி என்ன பண்றாங்கன்னா, சரி எல்லாம் போங்க அப்படி சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க மேயர். அந்த போலீஸ் கிட்ட வந்து அந்த பென்சில் இருக்கு. நைட் வந்து அவனை அரெஸ்ட் அந்த அவனை பாத்துக்கிறதுக்காக இந்த அவன் அவனை அந்த பென்சில் வச்சுட்டு இருக்கான அமுச்சு விட்றாங்களா, இவனை பத்திரமா பாத்துக்கோங்க சொல்லி. இன்னும் என்ன பண்றான்னா அவனும் தூங்கிட்டு இருக்கானா. பின்னாடி பாக்கெட்ல வந்து பென்சிலும் சாவியும் வச்சுட்டு இருக்கானா. இந்த பென்சில் அவன் தாத்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு லாஸ்ட்ல, இந்த இந்த பென்சிலை வந்து எது வரைஞ்சாலும் வரும்ல, நான் என்ன வரைஞ்சாலும் வரும்னு சொல்லி சொல்லியிருப்பாரா. அதால என்ன பண்ணிருப்பா, அந்த பையனும் வந்து நோட்டை எடுத்து அந்த தாத்தா வரைகிறான். அந்த தாத்தாவும் வரைகிறான் வராரான். அந்த தாத்தா வந்து வந்து இவனெல்லாம் அவ இருக்கவே கூடாதுன்னு சொல்லி அவன் அந்த மேயரை வரைஞ்சி அழிக்கிறாரா. அப்புறம் வந்து அந்த மேயர் ஊர்லயே இல்லையா. இதுல இருந்து என்ன புரியுது இதுல இருந்து என்ன புரியுதுன்னா நம்மளுக்கு வந்து தீங்கு செய்தால் அவங்களுக்கு முடியும், அது நல்லது செய்தால் அது அவங்களுக்கே நல்லதா நடக்கும் அப்படி.